அறம் உண்மை மனிதர்களின் கதைகள். ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. கதை எண் நான்கு.
சண்முக பிள்ளை கடைசி கிளாஸ் எடுத்தார் என்றால் நாலரை மணி வரை கொண்டு போவார். நான் போவதற்கு தாமதமானால் பரமசிவம் கணக்கு பார்க்க வந்து அமர்ந்து விடுவான். அதன் பின் போனாலும் பிரயோஜனமே இல்லை. வாரத்தில் நான்கு நாட்கள் சரக்கு வரும். அதில் ஒரு நாள் போனால் வாரத்திற்கு கால் பங்கு வருமானம் இல்லாமல் ஆனது போல முதல் மாசம் எனக்கு பணமே தரப்படவில்லை. வரவேண்டிய பதினைந்து ரூபாய் பணிகர் முன் பணத்தில் வரவு வைத்து விட்டார். நான் காலை எழுந்ததும் மாமி என் முன்னால் ஒரு நோட்டு புத்தகத்தை கொண்டு வைத்துவிட்டு போனாள். புரட்டி பார்த்தேன். பழைய நோட்டு. நான் வந்த நாள் முதல் சாப்பிட்ட ஒவ்வொரு வேளைக்கும் கணக்கு எழுதப்பட்டிருந்தது. ஒரு வேளை இரண்டனாவுக்கு கணக்கு போட்டு மொத்தம் நாற்பத்தி எட்டு ரூபாய் என் பற்றில் இருந்தது. எனக்கு தலை சுற்றியது. மெதுவாக சமையலறைக்கு போய், என்ன மாமி இது என்றேன். ஆ, சோறு சும்மாவா போடுவாளா? நீ இப்போ சம்பாதிக்கிறல்ல, கொடுத்தாதான் உனக்கு மரியாதை. எனக்கு மரியாதை என்றால் கணக்கு தப்பா இருந்தா சொல்லு பாப்போம். நான் அப்பவே இருந்து ஒரு நாள் விடாம எழுதிட்டு தான் வர்றேன். நான் கண் கலங்கி தொண்டை அடைத்து பேசாமல் நின்றேன். பின்பு நான் இப்படின்னு நினைக்கல மாமி, எனக்கு அவ்வளவு ஒன்றும் கிடைக்காது, ஃபீஸ் கட்டணும், புக் வாங்கணும் என்றேன். இந்தா பாரு, நான் உனக்கு என்னத்துக்கு சும்மா சோறு போடணும்? எனக்கு ரெண்டு பெண் மகள்கள் இருக்கு. நாளைக்கு அதுகளை ஒருத்தன்கிட்ட அனுப்பணும்னா பணம் நகையுமா? எண்ணி வைக்கணும், பார்த்துக்கோ. கணக்கு கணக்காய் இருந்தா உனக்கு மரியாதை, எனக்கும் மரியாதை. நான் மெல்லிய குரலில், இப்போ என்கிட்ட பணம் இல்லை மாமி, நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறேன் என்றேன். கொடுப்பேனா? இப்ப என்கிட்ட பணம் இல்லை மாமி, எப்படி நம்புறது என்றாள். நான் ஒன்றும் சொல்லவில்லை. அன்று மாலையே நான் அங்கிருந்து கிளம்பி விட்டேன். நேராக பணிக்கரின் குடோனிலேயே வந்து தங்கிவிட்டேன். பணிக்கருக்கு இலவசமாக வாட்ச்மேன் கிடைத்த சந்தோஷம். மாமி என் முக்கியமான புத்தகங்களை பணத்திற்கு அடமானமாக பிடித்து வைத்துக் கொண்டாள். சாலையில் நான் சந்தோஷமாகவே இருந்தேன். கரமனை ஆற்றில் குளியல், அங்கேயே எலிசம்மா இட்லி கடையில் நான்கு இட்லி. நேராக காலேஜ். மத்தியானம் சாப்பிடுவதில்லை. சாயங்காலம் வேலை முடிந்த பின்னர் ஒரு பொறை அல்லது டீ குடித்துவிட்டு படுத்து விடுவேன். கணக்கில் ஒரு வேளை உணவுதான். எந்நேரமும் பசி இருந்து கொண்டே இருக்கும். எதை யோசித்தாலும் சாப்பாட்டு நினைவில் வந்து முடியும். குண்டான ஒருவரை பார்த்தால் கண்ணை எடுக்கவே முடியாது. எவ்வளவு சாப்பிடுவார் என்ற நினப்புதான். சாலை மகாதேவர் கோவில் வழியாக செல்லும்போது பாயாசனை வாசனை வந்தால் நுழைந்து விடுவேன். இலைக்கீற்றில் வைத்து தரப்படும் பாயாசமும் பழமும் ஒரு நாள் இட்லி செலவை மிச்சப்படுத்திவிடும். சாஸ்தாவுக்கு சுண்டல், இசக்கி அம்மைக்கு மஞ்சள் சோறு என அடிக்கடி ஏதாவது கிடைக்காமல் இருக்காது. ஆனால் எனக்கு பணம் போதவில்லை. முன் பணத்தை அடைத்து முடிப்பதற்குள் அடுத்த காலேஜ் ஃபீஸுக்கு கேட்டுவிட்டார்கள். இதை தவிர மாதம் ஐந்து ரூபாய் வீதம் சேர்த்து கொண்டு போய் மாமிக்கு கொடுத்தேன். பரீட்சைக்கு முன்னாலேயே புத்தகங்களை மீட்க வேண்டும்.
நான் மெலிந்து கண்கள் குழிந்து நடமாட முடியாதவனாக ஆனேன். கணக்கு போட்டு கொண்டிருக்கும் போது சற்றென்று கீர் என்று எங்கோ சுற்றி சுழன்று ஆழத்துக்கு போய் மீண்டு வருவேன். வாயில் எந்நேரமும் ஒரு கசப்பு, கை கால்களில் ஒரு நடுக்கம். பேட்டை வரை காலேஜுக்கு நடப்பதற்கு ஒரு மணி நேரம் ஆகியது. என் கனவெல்லாம் சோறு. ஒரு நாள் சாலையில் ஒரு நாய் அடிபட்டு செத்து கிடந்தது. அந்த நாயின் கறியை எடுத்துக்கொண்டு போய் குடோன் பின்பக்கம் கல்லடுப்பு கூட்டி சுட்டு தின்பதை பற்றி கற்பனை செய்தேன் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். எச்சில் ஊறி சட்டையில் வழிந்து விட்டது அன்று. அப்போதுதான் கூலி நாராயணன் சொன்னான், கெத்தில் சாஹிப் ஓட்டலை பற்றி பணம் கொடுக்க வேண்டாம் என்பது எனக்கு நம்ப முடியாததாக இருந்தது. பலரிடம் கேட்டேன். உண்மைதான் என்றார்கள். இருந்தால் கொடுத்தால் போதுமாம். எனக்கு தைரியம் வரவில்லை. ஆனால் கெத்தேல் சாஹிப் ஓட்டலை பற்றிய நினைப்பு எந்நேரமும் மனதில் ஓடியது. நாலைந்து முறை ஓட்டலுக்கு வெளியே சென்று நின்று பார்த்துவிட்டு பேசாமல் வந்தேன். அந்த நறுமணம் என்னை கிறுக்காக்கியது. நான் பொரித்த மீனை வாழ்க்கையிலேயே இருமுறைதான் சாப்பிட்டிருக்கிறேன். இருமுறையும் சொந்தத்தில் ஒரு பண்ணையார் வீட்டில்தான். ஒரு வாரம் கழித்து மூன்று ரூபாய் திரண்ட பின் அந்த பணத்துடன் கெத்தேல் சாஹிப் ஓட்டலுக்கு சென்றேன். அந்த நறுமணம் என்னை கிறுக்காக்கியது. நான் பொரித்த மீன் வாழ்க்கையிலேயே இருமுறைதான் சாப்பிட்டிருக்கிறேன். இருமுறையும் சொந்தத்தில் ஒரு பண்ணையார் வீட்டில்தான். ஒரு வாரம் கழித்து மூன்று ரூபாய் திரண்ட பின் அந்த பணத்துடன் கெத்தேல் சாஹிப் ஓட்டலுக்கு சென்றேன். சாஹிப் ஓட்டலை திறப்பது வரை எனக்கு உடல் நடுங்கிக் கொண்டே இருந்தது. ஏதோ திருட்டுத்தனம் செய்ய வந்தவனைப் போல உணர்ந்தேன். கும்பலோடு உள்ளே போய் ஓரமாக யாருமே கவனிக்காதவது போல அமர்ந்து கொண்டேன். ஒரே சத்தம். சாஹிப் புயல் வேகத்தில் சோறு பரிமாறிக் கொண்டிருந்தார். கவிழ்த்தப்பட்ட தாமரை இலையில்தான் சாப்பாடு. ஆவி பறக்கும் சிவப்பு சாம்பார் சோற்றை பெரிய சிப்பலால் அள்ளி கொட்டி அதன் மேல் சிவந்த மீன் கறியை ஊற்றினார். சிலருக்கு கோழி குழம்பும் சிலருக்கு வறுத்த கோழி குழம்பும். அவர் எதையுமே கவனிக்கவில்லை என்றுதான் பட்டது. அதன் பிறகு கவனித்தேன், அவருக்கு எல்லோரையுமே தெரியும். பலரிடம் அவர் எதையுமே கேட்பதில்லை. அவரே மீனையும் கறியையும் வைத்தார். ஆனால் யாரிடமும் உபச்சரிக்க உபச்சாரமாக ஏதுமே சொல்லவில்லை. அவரே பரிமாறினார். பலரிடம் அவர் எதையுமே கேட்பதில்லை. அவரே மீனையும் கறியையும் வைத்தார். ஆனால் யாரிடமும் உபச்சாரமாக ஏதும் சொல்லவில்லை. அவரே பரிமாறினார். இரண்டாம் முறை குழம்பு பரிமாற மட்டும் ஒரு பையன் இருந்தான். என் அருகே வந்தவன் என்னை ஏறிட்டு பார்த்தார். எந்தா புள்ளச்சன் புத்தனா வந்ததா என்றார். என்னை வெள்ளாளன் என்று எப்படி கவனித்தார் என்று வியந்து பேசாமல் இருந்தேன். சோற்றை கொட்டி அதன் மேல் குழம்பை ஊற்றினார். ஒரு பெரிய பொரித்த சிக்கன் கால், இரண்டு துண்டு பொரித்த மீன் தின்னு என்று உருமிய பின் திரும்பிவிட்டார். அதற்கு எப்படியும் மூன்று ரூபாய்க்கு மேல் ஆகியிருக்கும். என் கை கால்கள் பதற ஆரம்பித்தன. சோறு தொண்டையில் அடைத்தது. சற்றென்று திரும்பிய சாஹிப், நீங்கனா அவிடே எந்த எடுக்கணும் தின்னுன்னு பிள்ளச்சா என்று ஒரு பயங்கர அதட்டல் போட்டார். அள்ளி அள்ளி சாப்பிட்டேன். அந்த ருசி என் உடம்பெல்லாம் பரவியது. ருசி, கடவுளே, அப்படி ஒன்று உலகில் இருப்பதையே மறந்துவிட்டேன். என் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி வாய் வரைக்கும் வழிந்தது. ஒரு சின்ன கிண்டியில் உருகிய நெய் போன்ற ஒன்றுடன் கெத்தேல் சாஹிப் என் அருகே வந்தார். என் சோற்றில் அதை கொட்டி இன்னும் கொஞ்சம் குழம்பு விட்டு குழைச்சு தின்னோ ஹம்கே, மீன் குழம்பானே என்றார். ஆற்று மீனின் குழம்பு அது. அதன் செவில் பகுதியில் இருந்து மஞ்சளாக வெட்டி வெளியே எடுப்பார்கள். கறிக்கு அது தனி ருசியை கொடுத்தது. அதிகமாக சாப்பிட்டு பழக்கமில்லாதனால் ஒரு கட்டத்தில் என் வயிறு அடைத்து கொண்டது. சற்றென்று இன்னும் இரு சிப்பல் சோற்றை என் இலையில் கொட்டினார் சாஹிப். ஐயோ வேண்டாம் என்று தடுக்க போன என் கையில் அந்த தட்டாலேயே கணீர் என்று அறைந்து, சோறு வச்சா தடுக்குன்னோ ஏறப்பாளி தின்னுடா என்றார். உண்மையிலேயே கையில் வலி தெரிந்தது. எழுந்திருத்தால் சாஹிப் அடித்து விடுவார் என்று அவரது இரத்த கண்களை கண்டபோது தோன்றியது. சோற்றை மிச்சம் வைப்பது சாஹிப்புக்கு பிடிக்காது என்று தெரியும். உண்டு முடித்த போது என்னால் எழ முடியவில்லை. பெஞ்சை பற்றி கொண்டு நடந்த இலையை போட்டு கை கழுவினேன். அந்த பெட்டியை நெருங்கிய போது என் கால்கள் நடுங்கின. எங்கோ ஏதோ கோணத்தில் கெத்தேல் சாஹிப் பார்த்து கொண்டுதான் இருப்பார் என்று தோன்றியது. ஆனால் அவர் வேறு ஆட்களை கவனித்துக் கொண்டிருந்தார். பலர் பணம் போடாமல் போனார்கள் என்பதை கவனித்தேன். சிலர் போட்டபோது சாதாரணமாகத்தான் இருந்தார்கள். நான் கை நடுங்க மூன்று ரூபாய் எடுத்து உள்ளே போட்டேன். ஏதோ ஒரு குரல் கேட்கும் என்று முதுகெல்லாம் காதாக கண்ணாக இருந்தேன். மெல்ல வெளியே வந்தபோது என் உடலே கனமிழக்க ஆரம்பித்தது. சாலை எங்கும் குளிர்ந்த காற்று வீசுவது போல் இருந்தது. என் உடம்பு புல்லரித்து கொண்டே இருக்க எவரையும் எதையும் உணராமல் பிரம்மையில் நடந்து கொண்டிருந்தேன். நாளைந்த நாள் நான் அப்பகுதிக்கே செல்லவில்லை. மீண்டும் இரண்டு ரூபாய் சேர்ந்த போது துணிவு பெற்று கெத்தேல் சாஹிப்பு கடைக்கு சென்றேன். அவர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார் என்பது அதே போல கொழுப்பை கொண்டு வந்து ஊற்றிய போதுதான் தெரிந்தது. அதே அதட்டல், அதே வசை, அதே போல உடல் வெடிக்கும் அளவுக்கு சாப்பாடு. இம்முறை பணத்தை நிதானமாக போட்டேன். மீண்டும் மூன்று நாள் கழித்து சென்றபோது என் கையில் ஏழு ரூபாய் இருந்தது. அன்று மாலை நான் அதை மாமிக்கு கொண்டு கொடுக்க வேண்டும், இதில் இரண்டு ரூபாய் சாப்பிடலாம் என நினைத்தேன். இரண்டனாவுக்கு மேல் சாப்பிடுவதென்பது என்னை பொறுத்தவரை ஊதாரித்தனத்தின் உச்சம். ஆனால் ருசி என்னை விடவில்லை. அந்த நாட்களில் என் கனவுகளை கூட கெத்தில் சாஹிப் ஹோட்டலின் மீன் குழம்பும் கோழி பொரியலும் தான் வந்து கொண்டே இருந்தன. ஏன், நோட்டு புத்தகத்தின் பின்பக்கம் ஒரு கவிதை கூட எழுதி வைத்திருந்தேன்.
உட்கார்ந்து சாப்பிட்டு எழுந்து சென்றபோது பணம் போடவிட்டால் என்ன என்று எண்ணம் வந்தது. அந்த நினைப்பே வயிற்றை அதிரச் செய்தது. மேற்கொண்டு சாப்பிடவே முடியவில்லை. பந்தை தண்ணீரில் முக்குவது போல சோற்றை தொண்டையில் அழுத்த வேண்டியிருந்தது. கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தன. எழுந்து கை கழுவி விட்டு கனத்த குளிர்ந்த கால்களை தூக்கி வைத்து நடந்தேன். சிறுநீர் முட்டுகிறதா, தலை சுழல்கிறதா, மார்பு அடைக்கிறதா ஒன்றும் புரியவில்லை. பேசாமல் பணத்தை போட்டுவிடலாம் என்று தோன்றியது. மெல்ல நடந்து உண்டியல் அருகே வந்தேன். அதை தாண்டி செல்ல முடியவில்லை. காதுகளில் ஒரு இரைச்சல். சட்டென்று ஏழு ரூபாயை அப்படியே தூக்கி உள்ளே போட்டுவிட்டு வெளியே வந்தேன். வெளிக்காற்று பட்டதும் தான் என்ன செய்திருக்கிறேன் என்று புரிந்தது. அரை மாத சம்பாதியம் அப்படியே போய்விட்டது. எத்தனை பாக்கிகள்! கல்லூரி ஃபீஸ் கட்ட எட்டு நாட்கள் தான் இருந்தன. என்ன செய்துவிட்டேன்? முட்டாள்தனத்தின் உச்சம். மனம் உருகி கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. மிக நெருங்கிய ஒரு மரணம் போல, மிக பெரிய ஏமாற்றம் போல கடைக்கு சென்று அமர்ந்தேன். இரவு வரை உடம்பையும் மனதையும் முழுக்க பிடுங்கிக் கொள்ளும் வேலை இருந்ததனால் தப்பித்தேன். இல்லாவிட்டால் அந்த வெறியில் ஏதாவது தண்டவாளத்தில் கூட தலை வைத்திருப்பேன். அன்று இரவு தோன்றியது, ஏன் அழவேண்டும்? அந்த பணம் தீருவது வரை கெத்தில் சாஹிப் ஹோட்டலில் சாப்பிட்டால் போயிற்று. அந்த நினைப்பு அளித்த ஆறுதலுடன் தூங்கிவிட்டேன். மறுநாள் மதியம் வரைதான் காலேஜுக்கு நேராக வந்து கெத்தேல் சாஹிப் ஹோட்டலில் அமர்ந்து நிதானமாக ருசித்து சாப்பிட்டேன். அவர் கொண்டு வந்து வைத்து கொண்டே இருந்தார். கொஞ்சம் இடைவெளி விட்டால் கூட எழப்போகிறேன் என நினைத்து, டேய் வாரி தின்னுடா ஹிமாரே என்றார். சாப்பிட்டு விட்டு கை கழுவி பேசாமல் நடந்தபோது உள்ளே கெத்தேல் சாஹிப் கேட்டால் சொல்ல வேண்டிய காரணங்களை சொற்களாக்கி வைத்து கொண்டிருந்தேன். அவர் கவனிக்கவே இல்லை. வெளியே அப்போது வந்தபோதுதான் ஏமாற்றமாக இருந்தது. சற்றென்று அவர் மேல் எரிச்சல் வந்தது. பெரிய ஆளுன்னு நினப்பு. தர்மத்திற்கு கட்டுப்பட்டு எல்லோரும் பணம் போடுவதனால் இவன் பெரிய தர்மவான்னு தோற்றமளிக்கிறான். ரம்ஜானுக்கு ஜக்காத்துக்கு கொடுக்க பணத்தை கொண்டு வந்து உண்டியல்லே போடுவதனால் பிழைக்கிறான். சும்மாவா கொடுக்கிறான்? இப்படி கிடைத்த பணம் தானே வீடும் சொத்துமாக ஆகியிருக்கிறது. போடாவிட்டால் எதுவரை பொறுப்பான் பாப்போமே. அந்த எரிச்சல் எதனால் என்று தெரியவில்லை. ஆனால் உடம்பு முழுக்க ஒரு தினவு போல அது இருந்து கொண்டே இருந்தது. அந்த எரிச்சலுடன் தான் மறுநாள் சென்று அமர்ந்தேன். கெத்தேல் சாஹிப் கேட்க மாட்டார் என நான் அறிவேன். ஆனால் அவர் பார்வையில் நடத்தையில் ஒரு சிறிய மாற்றம் தெரிந்தால் கூட அன்றுடன் அங்கே செல்வதை நிறுத்திவிட வேண்டும் என நினைத்து கொண்டேன். கொஞ்சம் அதிகமாக உபசரித்தால் கூட அவருக்கு கணக்கு இருக்கிறது, கவனிக்கிறார் என்றுதானே அர்த்தம். ஆனால் கெத்தேல் சாஹிப் அவரது வழக்கமாக அதே வேகத்துடன் பரிமாறிக்கொண்டிருந்தார். கோழி தின்னு பிள்ளைச்சான் என்று ஒரு அரை கோழியை வைத்தார். பின்னர் மீன் வைத்தார். அவர் இந்த உலகில்தான் இருக்கிறாரா? உண்மையிலேயே இது ஒரு மாப்பிள்ளைதானா?
இல்லை, ஏதாவது ஜின்னா பயமாக கூட இருந்தது. கடைசியாக சோறு போட்டு சாப்பிட போன போது கெத்தேல் சாஹிப் கறி பொரித்த மிளகாய் காரத்தின் தூளையும் கொஞ்சம் கருகிய கோழிக்களையும் கோழி காலையும் கொண்டு வந்து வைத்தார். நான் அதை விரும்பி சாப்பிடுவதை வெளியே காட்டிக்கொள்ள கூடாது என எப்போதும் முயல்வேன். ஆனால் அவருக்கு தெரிந்திருந்தது. ஆச்சரியமளிக்கவில்லை. அந்த காரத்தை சோற்றில் போட்டு பிசைந்த போது சற்றென்று மனம் ததும்பி விட்டது. கண்ணீர் அடக்கவே முடியவில்லை. என் வாழ்நாளில் எவருமே எனக்கு புரிந்து சோறிட்டதில்லை. அலாக்கு அரிசியை கஞ்சி வைக்கும் அம்மாவுக்கு அந்த கடுகடுப்பும் வசைகளும் சாபங்களும் இல்லாவிட்டால் எல்லோருக்கும் பங்கு வைக்கவே முடியாது. நான் நிறைந்து சாப்பிடவே வேண்டும் என எண்ணும் முதல் மனிதர். எனக்கு கணக்கு பார்க்காமல் சாப்பாடு போடும் முதல் கை, அன்னமிட்ட கை என்கிறார்களே, அந்த மக்கணம் வரை நெஞ்சில் நிற்கும் அன்னையின் கை என்கிறார்களே, தாயத்து கட்டிய மணிக்கட்டும் தடித்த காய்ந்த விரல்களும் மயிரடர்ந்த முழங்கையும் கொண்ட இந்த கரடி கரமல்லவா என் தாயின் கை. அதன் பின் நான் கெத்தேல் சாஹிப்புக்கு பணமே கொடுத்ததில்லை. செலவென நினைத்து கொடுக்காமல் இருக்கவில்லை என்று என் நெஞ்சை தொட்டு சொல்ல முடியும். அது என் த அம்மாவின் சோறு என்பதனால்தான் கொடுக்கவில்லை. ஒன்றிரண்டல்ல, முழுசாக ஐந்து வருடம் ஒரு பைசா கூட கொடுத்ததில்லை. தினமும் ஒரு வேளை அங்கே சாப்பிடுவேன். மாலை அல்லது மதியம். அதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. மேற்கொண்டு ஒரு நான்கு இட்லி போதும். என் கை கால்கள் உரம் வைத்தன. கன்னம் பளபளத்தது. மீசை தடித்து குரல் கனத்தது. நடையில் மி மிடக்கும் பேச்சில் கண்டிப்பும் சிரிப்பில் தன்னம்பிக்கையும் வந்தன. கடையில் என் இடம் கிட்டத்தட்ட மேனேஜருக்கு நிகரானதாக ஆகியது. சரக்குகளை வரவு வைத்து தேவைக்கு ஏற்ப எடுத்து கொடுப்பது முழுக்க என் பொறுப்புதான். படிப்பு செலவு போக ஊருக்கு மாதம் தோறும் பணம் அனுப்பினேன்.